ஃபைன் போடுறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள்கிட்ட ஏன் ஃபைன் போடுறீங்க? அம்பத்தூர்ல எங்கே ஹோல்சேல் கடை எங்கே கவர் விற்கிறாங்க உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா?
ஏய், சும்மா வீடியோ.
தெரியாதுங்களா சார்?
அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க, நூறு ரூபாய் ஃபைனு பெட்டுக்கோன்னு சொல்லிட்டோம்.
வச்சிருக்காங்க சார். சார் நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சொல்கிறீங்க, வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
இப்போ அதே தான் நான் கேட்குறேன். இவங்ககிட்ட நான் நூறுரூவாய்க்கு பூ வாங்குறேன், இந்த கவர் என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
சரி.
இப்போ என்கிட்ட கவர் இருக்கு, என்ன பண்ணலாம் சார்?
அவங்க விற்கலைன்னா உங்க கையில வராதுங்க.
இந்த கவரை இன்னொருத்தர் கவர்கார் விற்கலைன்னா இந்த கவர் இவங்களுக்கே வராது.
அதுதாங்க, அதான் மேனுஃபேக்சரிங் அம்பத்தூர்ல இல்ல.
அதுதான் நானும் சொல்கிறேன் சார். அம்பத்தூரில் மேனுஃபேக்சர் இல்லை, சேல்ஸ் இருக்குல்ல சார், சேல்ஸ் இருக்குல்ல சார்.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. எந்த இடத்துல சேலுன்னு சொல்லி கொடுங்க.
அதை நீங்கள் தான் சார் பார்க்கணும், அதை நான் பார்க்கக்கூடாது
இப்ப என்ன, இவங்களுக்கு பிளாஸ்டிக் வச்சிருந்தவங்களுக்கு ஃபைன் போடக்கூடாதுன்றீங்களா?
சார். பிளாஸ்டிக் இவங்க வச்சு இல்லை, இவங்க வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்க. நீங்கள் விற்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க.
அதுவே தப்பு தாங்க.
அதுதான் சார் இது தப்புன்னு நீங்கள் சொல்கிறது தெரியுது.
சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்
பிளாஸ்டிக் வந்து வணிக கடைகளாகட்டும், தயாரிக்கிற இடமாகட்டும், இந்த மாதிரி பொட்டி கடையாக எல்லாத்துக்கும் ஃபைன் தனி. இவங்களுக்கு நூறு ரூபாய் ஃபைனு.
சார். நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது நான் ஒத்துக்கிறேன் சார்.
அந்த விற்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் இருக்கு. ஆமா,
நீங்கள் உங்களுக்கு நூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா கூட ஃபைன் போடுங்க, நான் வேணானே சொல்லலை.
ஆ சரி,
நீங்கள் ஆயிரரூவா ஃபைன் போடுங்க, ரெண்டாயிரரூவா ஃபைன் போடுங்க, சரிங்க சார்.
இவங்களுக்கு நூறு ரூபாய் தான் ஃபைனு.
கவர்மெண்ட் ரூல் பண்ணி நீங்கள் போடுங்க, நான் வேணானே சொல்லலை. இந்த கவரு இந்த புதூர் மார்க்கெட்டுக்கு இதே புதூரில் ஹோல்சேல் கடையிலேருந்து வருது, வேறு எங்கெங்கோ வரல, இதே புதூர்லேருந்து வருது சார்.
ஆ சரி, ஆ எந்த ஹோல்சேல் கடையிலிருந்து வர சொல்லுங்க.
அதை நீங்கள் தான் சார் பார்க்கணும், நீங்கள் தான் சார் பார்க்கணும்.
நான் தான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கேன். விடிய அப்புறம் எட்டுக்கு நான் ஏங்க நாங்க வரி
நீங்கள் உங்கள் வண்டி வருதுன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வண்டி வருதுன்னு சொன்னாலுமே உங்கள் வண்டி வரத்துக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லா கடைக்கும் வாங்கிட்டு வரேன்.
நீங்கள் உங்கள் வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே உங்கள் ஆளுங்க தகவல் சொல்லிடுறாங்க, இன்னைக்கு ரைடு வருது, கவரை உள்ள வைன்னு.
நீங்க சும்மா ஏதாவது நீங்களா சொல்லிக்கிறீங்க.
ஏன் நான் நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார்?
சும்மா ப்ரூவ் பண்ணு. நான் பிளாஸ்டிக்கை வச்சிருக்காங்க, நான் ஃபைனை போடுறேங்க.
நீங்கள் நீங்கள் ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. நீங்கள் ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லலை.
அப்பா இது எடுத்துக்கப்பா. இவங்க இவங்க வந்து பிளாஸ்டிக் இதை வச்சிருக்காங்கப்பா. இது பிளாஸ்டிக் இது வச்சிருக்காங்கப்பா.
எடுங்க எடுங்க எடுங்க, வச்சிருக்காங்க.
என்ன அது நூறுரூவா ஃபைன் சொல்லியிருக்கேன். நூறுரூபா ஃபைனு வந்து முடியாதுன்றாங்க. நம்ம போய் இது பண்ணோம், வந்து நோட்டீஸ் ரெடி பண்ணோம்.
நீங்கள் நூறுரூவா ஃபைனை யாரும் முடியாதுன்னு சொல்லலை. இந்த ஏரியாவில் கவர் இருக்கிற விற்கிற கடையை நீங்கள் ஏன் ஃபைன் போடல இது வரைக்கும்? அதை தான் நான் கேட்குறேன், ஏன் ஃபைன் போடல?
உங்களுக்கு தெரியுமா ஃபைன் போடல? நீ நீங்களா வீடியோ எடுத்து நீங்களா பேசிட்டே இருக்கீங்க.
சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்கள் ஃபைன் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? அப்போ இந்த கவர் எங்கேருந்து வந்துச்சு?
எது எது அதுதாங்க, இவங்க எப்படி விற்கிறாங்களோ அதே மாதிரி தெரியாதமா திருட்டுத்தனமா விற்கிறான்.
இந்த கவர் எங்கேருந்து வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு சார்? ரைடு வரது முன்னாடி உங்கள் ஆளுங்களே சொல்லிட்டு போகிற, ரைடு வருது கவர் எடுத்து உள்ள வாங்கிட்டு.
சும்மா ஏங்க
நான் ஏங்க நான் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன், மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன். உங்கள் ஆளுங்க வந்து சொல்லுமா வீடியோ எடுத்து கொடுக்கட்டா கொடுக்கட்டா எடுத்து கொடுக்கட்டா?
ஆ சரிப்பா,
சும்மா என்னவோ ஏமாந்தவங்க மேலே எலிச்ச மாதிரி ஏமாந்தவங்களை ஏறி மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் சும்மா தள்ளுவண்டி விற்கிறவங்கள போய் கேளுங்க. நாங்கள் கவர் கடையில் லாட் லாட்டாக விற்றுன்னு அவனை விட்டுறீங்க, பத்து ரூபா நூறுரூவா வியாபாரம் பண்ணுறவங்க வந்து கேட்குறீங்க எப்போ பார்த்தாலும்.
லாட் லாட்டா எல்லா கடையும் தாங்க செக் பண்றாங்க.
செக் எங்கே பிடிச்சிருக்கீங்க? எங்கே பிடிச்சிருக்கீங்க? லாட் லாட்டாக இருக்கிறது தான் உங்களுக்கு பணம் வருது இல்லை, அப்புறம் எப்படி பிடிப்பீங்க? ஏமாந்தவன் தானே, தெருவு வர்றது தானே.
அனாவசியமா பேசுறீங்க, அனாவசியமா பேசுறீங்க.
யாரும் அனாவசியமாக பேசலைங்க, யாரும் அனாவசியமாக பேசல.